வணக்கம் வணக்கம் வாங்க. சொல்லுங்க. சொல்லுங்க. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு எங்களது அகில இந்திய என்.ஆர்.காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக அனைத்து கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடு அனைத்து இந்திய அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, பாமக கட்சி, விஜய் அவர்களுடைய நம்முடைய தேதிமுக ஆகிய கட்சிகளின் ஆதரவோடு அகில இந்திய என்.ஆர்.காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய வேட்பாளர், பாராளுமன்ற வேட்பாளராக கே நாராயணசாமி அவர்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். எங்களுடைய வேட்பாளராக அகில இந்திய என்.ஆர்.காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய வேட்பாளராக கே நாராயணசாமி அவர்கள் போட்டியிடுகின்றார். அதற்கு நீங்கள் அனைவரும் அவரை ஆதரித்து ஜக்கு சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அனைத்து கூட்டணி கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வெற்றியின் மூலம், இந்த பாராளுமன்ற தேர்தல் வெற்றியின் மூலம் ஒரு புதுச்சேரியிலிருந்து ஒரு இளைஞரை, சிறிய வயது இளைஞரை நாம் பாராளுமன்றத்திற்கு அனுப்புகிறோம் என்ற பெருமையை நிச்சயமாக தர முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. அனைவரும் தம்பி கே நாராயணசாமி அவர்களுக்கு ஜக்கு சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று மீண்டும் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
கொஞ்சம் இருங்க.